ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். குரு பெயர்ச்சிக்கு பிறகு நமக்கு எப்படிப்பட்ட காலம் இருக்கும், நமக்கு காரியங்கள் எப்படி அனுகூலமாக நடக்கும் என்று பலரும் ஜோதிட ஆலோசனைக்கு வருகிறார்கள். அப்படி வரும்பொழுது நவக்கிரக குருவை வழிபடச் சொல்லி ஆலோசனை சொல்லப்படுகிறது. ஆனால் சிலர் தவறுதலாக இன்னொரு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி அவருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு நாங்கள் அப்படி வந்தோம் என்று சொல்கிறார்கள். நாம் ஆதிகுரு என்றால் யார், தேவகுரு என்றால் யார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நவக்கிரகங்களில் குரு பகவான் என்பவர் வடக்கு திசை பார்த்தபடி நமக்கு காட்சி தருவார். நவக்கிரக சந்நிதியில் அந்த குரு இருப்பார். அவர் தேவர்களின் குரு. இவருக்கு பிரகஸ்பதி என்ற பெயரும் உண்டு. பூச நட்சத்திரத்தில் அவதரித்தவர் என போற்றி வணங்குகிறோம். தட்சிணாமூர்த்தியோ சிவனின் அம்சம், சிவமூர்த்திகளில் ஒருவர். அவர் தென் திசை பார்த்தபடி குருவுக்கும் குருவாகி அருள் புரிகிறார். அவர் சுப கிரகமாகவும் முனிவர்களுக்கு வேண்டியவர். இவர் நல்ல பேருண்மையை உபதேசித்து அருளினார் என்று தெரிவிக்கின்றன புராணங்கள். அறியாமை இருட்டுக்கு அப்பால் எந்த ஒரு பொய்த்தோற்றம் இருந்தாலும் குறைவே இல்லாமல் பரிசுத்தமானதும் மனதுக்கு சொல்லுக்கும் எட்டாத அளவு ஆழ்ந்த உருவம் போன்ற நற்ஞானம், நல்ல ஞானமளிக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. இதேபோல் தேவகுரு பிரகஸ்பதியான அவரை வணங்குவதற்கும் போற்றுவதற்கும் உரியவர். ஆங்கீரசனின் மைந்தன், அற்புத வல்லமை கொண்டவர், ஸ்வாரோஷித மன்யமத்த சப்த ரிஷிகளில் முக்கியமானவர்.
அவதாரத்தின் பொருட்டு அவர் இங்கே தோன்றியவர். அவன் அங்கத்தில் குரு சாஸ்திரங்கள், சம்ஸ்கிருதி மற்றும் ஆகமங்கள் அனைத்தையும் அடக்கியவர். உலக வாழ்வில் அனைத்திலும் வெற்றி பெற அருள் நிதியும் அன்பு நிதியும் அள்ளி தந்திட பிரகஸ்பதியை அணுக வேண்டும், வழிபாடு செய்ய வேண்டும். பேரானந்தம் அமையும். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அவரிடம் செல்ல அர்ச்சித்து தேவர்களை துதித்து வழிநடத்தி செல்வர். வாழ்வில் சுகம் கொடுப்பவர். அங்கு அமைதியாக இருந்து நமச்சிவாய நமச்சிவாய என்று அவரை வணங்க வேண்டும். அந்த வணக்கத்தை, அமைதியை, நமச்சிவாயத்தை ஏற்றுக்கொண்டு சிவனின் அம்சமாக உள்ள தட்சிணாமூர்த்தி எல்லா விதத்திலும் நமக்கு நன்மை தருவார். ஆகவே பரிகார குரு என்பது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். இதை தெரிந்து அதற்கேற்ப நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். கிருஷ்ணாமூர்த்தியும் வழிபடுங்கள். ஆனால் பரிகார குரு என்பவர் நவகிரகத்தில் வடக்கு பார்த்து அமர்ந்திருக்கும் குரு பகவான் ஆகும். இவருக்கு மஞ்சள் நிற எலுமிச்சை பழத்தை வைக்கலாம், மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தலாம், மஞ்சள் நிற பூக்கள் சாத்தலாம், அர்ச்சனைகள் செய்யலாம். வியாழக்கிழமை தோறும் அர்ச்சனை செய்து பிரசாதத்தை அன்பர்களுக்கு அளிக்கலாம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.